السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதினை தெளிவாக ஒரு ஆசிரியர் மாணவருக்கு பாடம் நடத்துவது போல சரியான அடிப்படையில் விளக்கி சொல்லி இருக்கிறது. அந்த வகையிலே கடந்த தினத்திலே நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை எந்த கண் கொண்டு பார்க்க வேண்டும் என்பதினை குர்ஆன் மற்றும் ஹதீஸினுடைய ஆதாரங்களோடு பார்த்தோம். இஸ்லாம் என்பது நாம் நினைப்பது போல ஒரு சராசரி மார்க்கம் அல்ல. ஏதோ இஸ்லாத்தில் இருக்கிறோம், பேருக்கு இருந்து விட்டு செல்வோம் என்று நாம் இருக்க முடியாது என்கிற விஷயத்தினை குர்ஆன் மற்றும் ஹதீஸினுடைய ஆதாரங்களின் ஊடாக நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிற செய்தி, இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகமாகிய நாம் எவ்வளவோ விஷயங்களை சரியாக செய்து கொண்டுதான் வருகிறோம்.
எவ்வளவோ மாற்றங்களை நம்முடைய பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட சில நேரங்களிலே இது தவறுதான் என்று தெளிவாக தெரிந்திருந்தாலும் சரி, அந்த தவறிலே விழக்கூடிய ஒரு பரிதாபகரமான சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த தவறுகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிற தவறுகள் அனைத்தும் இது தப்புதான் என்று தெரிந்து கொண்டே தவறை செய்வார்கள் இல்லையா? அந்த மாதிரி தவறுகளைத்தான் நாம் பார்க்க போகிறோம். தவறு என்று தெரியாமல் செய்வது அது ஒரு வகை. மார்க்கத்தின் பெயரால் நிறைய தப்பான காரியங்களை செய்கிறார்கள், பாத்திஹாக்களை ஓதுகிறார்கள், பிதஅத்தான காரியங்களை செய்கிறார்கள். இது அனைத்துமே தவறு என்று நினைத்து செய்வது கிடையாது. வணக்கம் என்று நினைத்து செய்கிறார்கள், சரி என்று நினைத்து செய்கிறார்கள். அதை நாம் தற்பொழுது பார்க்கவில்லை. நாம் எதை பார்க்கிறோம் என்று சொன்னால், இது தப்புதான் என்று எல்லாத்துக்கும் தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட அதை விட முடியாமல் தவிர்க்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்ப அதிலிருந்து வெளியில் வருவதற்கு என்னதான் தீர்வு? தெரிகிறது தவறு என்று தெரிகிறது, ஆனால் வெளியில் வர முடியவில்லையே என்கிற அந்த ஏக்கத்திற்கு தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழகான ஒரு தீர்வை சொல்கிறார்கள். பாருங்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் அஹமத் என்கிற நூலிலே 2669வது செய்தி. அதிலே அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அல்லாஹுடைய தூதருக்கு பின்னால் உட்கார்ந்து வாகனத்திலே செல்கிறார்கள். செல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள், யா குலாம், சிறுவனே, இன்னி முஅல்லிமுக பி கலிமாத்தின், சில வார்த்தைகளை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன். இது முக்கியமான வார்த்தைகள். இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய சமூகம் யாரெல்லாம் வட்டி போன்ற காரியங்களில் விழுந்துவிட்டு இதிலிருந்து வெளியில் வருவதற்கு எனக்கு வழி இல்லையே என்று ஏங்குகிறார்களோ, சில தீமைகளை செய்துவிட்டு இந்த தீமையை விட்டு தப்பித்தால் நன்றாக இருக்குமே என்று ஏக்கப்படுகிறார்களோ, அவர்கள் அனைவருக்கும் அருமருந்தாக, அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான ஒரு நிவாரணியாக தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இஹ்ஃபலில்லாஹ், நீ அல்லாஹ் விஷயத்தில் பேணுதலாக நடந்து கொள். அல்லாஹ் உன்னை படைத்திருக்கிறார், அல்லாஹினுடைய அனைத்து அருட்கொடைகளையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இது அனைத்தையும் அனுபவித்து விட்டு நீ அலட்சியமாக நடக்காதே.
அல்லாஹ் விஷயத்தில் நீ பேணுதலாக நடந்து கொள். யஹ்ஃபலுக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். இது ரொம்ப முக்கியமான வாசகம். நாமங்க சில நேரங்கள்ல தவறு செஞ்சுட்டு, யா அல்லாஹ் என்ன மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறாய், ஊர்ல உள்ள எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, எல்லாரும் கம்பெனி வச்சு நல்லா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் கையில காசே கிடையாது, அதனாலதான் பாய் நான் வட்டியில போய் விழுகிறேன், அதனாலதான் நான் பொய் சொல்லி ஏமாத்துறேன், அதனாலதான் நான் கடன் வாங்கிட்டு கொடுக்காம இழுத்தடித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோமே. அதுக்கு அடிப்படையில நம்ம புரிதல்ல உள்ள தப்பு தான் காரணம். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இஹ்ஃபலில்லாஹ், நீ அல்லாஹ் விஷயத்தில் பேணுதலோடு நடந்து கொள், யஹ்ஃபலுக, அல்லாஹ் உன்னை சரியான விதத்தில் காப்பாற்றுவான். மேலும் இஹ்ஃபலில்லாஹ், இரண்டாவது முறை தூதர் சொல்கிறார்கள், நீ அல்லாஹ் விஷயத்தில் பேணுதலாக நடந்து கொள், தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹ்வுடைய உதவியை நீ கண்ணுக்கு முன்னால் பெற்றுக் கொள்ளலாம். நபிமார்களின் வாழ்க்கையில் இதை நாம் பார்க்கிறோம், நல்லடியார்களின் வாழ்க்கையில் இதை நாம் பார்க்கிறோம், சஹாபிய பெண்மணிகளின் வாழ்க்கையில் இதை நாம் பார்க்கிறோம். நாம எந்தெந்த விஷயத்திலெல்லாம் சரியான அடிப்படையில நமக்கு உதவி கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்தை விட அதிகமான கஷ்டமான காரியம் நாம வாழ்க்கையில அந்த மாதிரி சந்திச்சிருக்கவே மாட்டோம். நான் சந்திச்சது கிடையாது. நான் சொல்ல போற விஷயத்த நீங்களும் சந்திச்சிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். முஸ்லிம்களாகிய இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எவருமே கூட இந்த மாதிரி சம்பவத்தை தன்னுடைய வாழ்க்கை அவர் சம்பவித்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். நீங்க பார்க்கலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வாசகம், இதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிவு வைத்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய சமூகத்து மக்கள் தவறு என்று தெரிந்து கொண்டே தவறை செய்கிறோம் அல்லவா, அதெல்லாம் நீங்கிவிடும். சுத்தமான சமூகமாக நாம் மாறிவிடலாம். அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கிற சமூகமாக மாறி, எப்படி ஹதீஸ்களிலும் குரான்களிலும் நாம் பல்வேறு விதமான உதவியை வரலாறுகளாக படிக்கிறோமோ அந்த வரலாறுகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கலாம். நபிமார்களுக்கு நடந்துச்சு அற்புதம், சஹாபாக்களுக்கு நடந்துச்சு, ரசூலுல்லாஹ்வுக்கு நடந்துச்சு என்றெல்லாம் நம்ம பயான்ல கேட்கிறோம் இல்லையா? இது உங்கள் வாழ்க்கையில நடக்க வேண்டுமா? ஒன்றுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு மலையை புரட்டுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லவில்லை. கோடி ரூபாயை தர்மம் கொடுங்கள் என்று மார்க்கம் சொல்லவில்லை. அடிப்படையான விஷயம் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் பேணுதலாக நடங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்துங்கள். தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹ்வுடைய உதவியை நீ கண்ணுக்கு முன்னாடி பார்ப்பாய். உம்மு குல்தூம் என்கிற ஒரு சஹாபிய பெண்மணி, பலகீனமான பெண்மணி தான், சாதாரண பெண்மணி தான். இவர்கள் மக்காவில் தான் இருக்கிறார்கள், விடுதலையான பெண்மணி தான், அடிமை கிடையாது. இந்த பெண்மணி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து புறப்பட்டு சென்று விட்டார்கள். இவங்களால போக முடியல, மக்காலே தான் இருக்கிறாங்க. எவ்வளவு காலம் இருக்க முடியும்? முடியாது இல்லைங்க. இவங்க கொள்கை அடிப்படையில் முஸ்லீமா மாறிட்டாங்க. இருக்கிற ஆட்கள் எல்லாம் இஸ்லாத்தை கடைபிடிக்க விடுறதுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கிறார்கள். கொஞ்ச காலம் பொறுத்து பார்க்கிறாங்க, சிறிது காலம் பொறுத்து பார்க்கிறாங்க, ஒரு வருஷம் பார்க்கிறாங்க, 2 வருஷம் பார்க்கிறாங்க, முடியல. கடைசியில் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எப்படி நீங்க கடல்ல இருந்த ஒரு மீனை கரையில தூக்கி போட்டால் துடித்து கொண்டு மீனும் கடலை நோக்கி அந்த மீன் ஓடி விடுமோ, அதற்கு கொஞ்சமும் மாறாமல் உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா மக்காவிலே இருந்தாலும் கூட தன்னுடைய சொந்தங்கள், தன்னுடைய இஸ்லாமிய பந்தங்கள் அனைவருமே மதீனாவிலே இருக்கிறார்கள், நானும் மதீனாவிற்கு செல்வேன் என்று சொல்லி தன்னந்தனியாக ஒரு பெண்மணி, இன்றைக்குள்ள மக்கா மதீனா கிடையாது. இன்னைக்கு இருக்கிற மக்கா மதீனா வந்துங்க லக்ஸுரியான மக்கா, சொகுசான மதீனா. மக்கால இருந்து மதீனாவிற்கு உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும், கார்ல போனா 450 கிலோமீட்டருங்க, 2.5 மணி நேரத்துல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. 2.5 மணி நேரம் தான். 100 120ல போவான். அரபுகள் அவன் ஓட்டுற அந்த கார் ஓட்டக்கூடிய அந்த சொகுசெல்லாம் இருக்கிறது. அவன் எப்படி போறான்னு கேட்டீங்கன்னா, நம்ம சகோதரர் ஒருத்தர் சொல்லுகிறார், நாங்க 120 ஸ்பீட்ல போறோம் பாய், எங்களை ஒரு அரபி வந்து ஓவர் டேக் பண்ணிட்டு போறான், இப்படி போறாங்க, சர்ருன்னு போறான். அப்ப அவன் எவ்வளவு போவான்? மினிமம் 140ல போனாதான் அவ்வளவு போக முடியும். ஸ்பீடா போறான், அவ்வளவு வேகம், 1000 கிலோமீட்டரு 10 மணி நேரத்துல போயிடுறாங்க. இத்தனைக்கும் தொழுகைக்கெல்லாம் நிறுத்துறாங்க பாருங்க. இவ்வளவு தூரம் வசதியா அப்படி போட்ட சட்டை அயன் குலையாம போய் இறங்கிடலாம் மக்கால இருந்து மதீனா. இவ்வளவு சொகுசான வாழ்க்கை. ஆனா அன்னைக்கு அந்த பெண்மணி தன்னந்தனியாக, யாரும் தன்னோடு கூட ஆதரவுக்கு இல்லை, 480-500 கிலோமீட்டரை பாலைவனத்தை உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத காலகட்டத்துல இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக அவர் கடந்து செல்கிறார். எந்த தைரியத்துல போனாங்க? யாராவது பாதுகாப்பு கூட்டு போனாங்களா சொல்லுங்க? எஸ்கார்டு கூட வந்தாங்களா? இல்லையே. அல்லது குடும்பத்தாராவது பாதுகாப்பு கொடுத்தார்களா? அதுவும் இல்லை. குடும்பத்தாரும் எதிராக இருக்கிறார்கள். குடும்பத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க, மக்கால இருக்கிறாங்க.
இவங்களுக்கு யாருமே சொந்த பந்தம் மதீனால கிடையாது, மார்க்க சொந்தம் மட்டும்தான், குடும்ப சொந்தம் யாரும் இல்லை. இந்த பெண்மணி இங்கிருந்து செல்கிறார்கள். அந்த வரலாறிலே நாம் பார்க்கிறோம், நபி அவர்களை பற்றிய வரலாறிலே அன்றைய காலகட்டத்துலங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்துல பாலைவனத்துல பயணம் பண்ணி போவாங்க இல்லையா, வெளியூருக்கெல்லாம் வியாபாரத்துக்கோ வேற எதுக்கோ போற வழியில யாராவது ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, திருப்பி ஊருக்கெல்லாம் தூக்கிட்டு வர மாட்டாங்க, தூக்கிட்டு வர முடியாது. எப்படி வர முடியும்? 10 நாள் உடம்ப தூக்கி ஜனாசா எடுத்துட்டு வர முடியுமா? முடியாது. அந்த இடத்திலேயே குழிய தோண்டி அங்கேயே புதைச்சிட்டு அப்படியே மூடி போட்டு வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்து தகவல் மட்டும்தான் சொல்ல முடியும். உங்க தகப்பனார் இறந்து போயிட்டாருங்க, உங்க புள்ள இறந்து போயிட்டாங்க, உங்க கணவர் இறந்து போயிட்டாரு, மனைவி இறந்துட்டாங்க என்று தகவல் மட்டும்தான் வீட்டுக்கு வருமே ஒழிய உடல் கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ராணுவத்துல இறந்தா கூட உடல் கிடைக்கும் தானே இன்னைக்கு. ராணுவத்துல இறந்துட்டாலும் கூட உடல் வந்து போட்டோ வச்சாவது அழுதுகிட்டு இருக்கான். ஆனா அன்றைய காலகட்டத்துல உடல் கூட கிடைக்காது என்கிற ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த பெண்மணி இது அனைத்தும் தெரிந்திருந்து மதீனாவிற்கு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து போகிறார்கள். ஹிஜ்ரத் செய்து போனது எப்பொழுது தெரியுமா? ஆரம்ப காலகட்டத்தில் இல்ல. ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கிறது, ஹிஜ்ரி 6வது வருடத்தில் நடக்கிறது. அந்த ஹுதைபியாவுக்கு பிறகுதான் இந்த பெண்மணி மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து செல்கிறார். தன்னந்தனியாக போயிட்டாங்க. போன பின்னாடி இந்த உம்மு குல்தூமினுடைய சகோதரர் வருகிறார் மதீனாவிற்கு. அவருடைய சொந்த பந்தங்கள் வருகிறார்கள். ஏன் தெரியுமா? முகமது அவர்களே, நீங்க ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கீங்க. ரசூல்லா 6வது வருடத்துல ஹுதைபியா உடன்படிக்கையில அவங்க சொன்ன விஷயம், சுஹைல் பின் அம்ர் என்கிற மக்காவில் உள்ள ஒரு பெருந்தலைவர் சொன்னார். பிற்காலத்தில் அவர் இஸ்லாத்திற்கு வந்தார். அந்த சுஹைல் சொன்ன விஷயம், முகமது நபி அவர்களே, நீங்கள் எங்களுடைய மக்காவை சார்ந்தவர்கள், உங்களிடத்துல யாராவது வருகிறார்கள் என்று சொன்னால் இல்லா ரதத்தஹு இலைனா, மீண்டும் நீங்க அவங்க எங்கள்கிட்டயே திருப்பி அனுப்பிச்சிடணும், வச்சுக்க கூடாது. யாரா இருந்தாலும் சரி, ஒயின்கான முஸ்லிமன், முஸ்லீமா இருந்தாலும் திருப்பி அனுப்பிடணும். முஸ்லீமா இல்லாட்டி அனுப்புறது நியாயம். இவரை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது, போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுறலாம். ஏன்னா முஸ்லீம் இல்லாதால உள்ள அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, இருக்காள்களை சேர்த்து கெடுத்துட கூடாது இல்லையா? அது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா சுஹைல் என்ன சொல்றாரு தெரியுமா? முஸ்லீமா இருந்தாலும் நீங்க எங்கள்கிட்ட திருப்பி அனுப்பிடணும், வச்சுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரசூல்லா சரின்னு ஒப்பந்தத்துல கையெழுத்தும் போட்டுட்டாங்க. வம்தாலு அலை, முஸ்லிம்களுக்கெல்லாம் கடுமையான அதிருப்தி. அது எப்படி அனுப்ப முடியும்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், கைஃபை வந்துவிலல் முஷ்ரிகி, ஒரு முஸ்லீம் எப்படி முஷ்ரிக்குகள்ட்ட அனுப்ப முடியும்?
சும்மாவா விடுவான் அவன்? கொன்னுட மாட்டான். இது எவ்வளவு மோசமானது என்று அவர்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு அதிருப்தி கொள்கிறார்கள். ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான், ரசூலுல்லாஹ் செஞ்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த ஒப்பந்தம் தான் நடப்பில் இருக்கிறது. இப்போ இந்த பெண்மணி தனியாக வந்திருக்கிறார், அதுவும் முஸ்லீமாக வந்திருக்கிறார். அந்த ஒப்பந்தத்தை காண்பித்து கேட்கிறார்கள் மக்கத்து காப்பீர்கள், முகம்மதே நீங்க தானே கையெழுத்து போட்டீங்க, திருப்பி அனுப்புங்கன்னு கேட்கிறாங்க. இப்ப அனுப்புறதான நியாயம், சட்டம் அப்படித்தானே இருக்கு. ஆனால் அல்லாஹுடைய தூதர் அனுப்ப மறுத்து விட்டார்கள், அனுப்பவில்லை. ஏன் தெரியுமா? இந்த இடத்துலதான் நீங்க பார்க்கணும். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இஹ்ஃபதில்லாஹ், நீ அல்லாஹ் விஷயத்துல பேணுதலாக நடந்தால் தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹ்வினுடைய உதவியை நீ காணலாம் என்று சொன்னார்களே. உம்மு குல்தூம் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பேணுதலாக நடந்தார்கள், அல்லாஹ்வினுடைய உதவியை கண்ணார கண்டார்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? சூரா மும்தஹினா என்கிற வசனத்தில் அத்தியாயத்தில் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இதா ஜாஅத்துக்குமுல் முஃமினாத் முஹாஜிராத், மூமினான பெண்கள் உங்களிடத்தில் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள் என்று சொன்னால் ஃபம்தஹினூஹும், அவர்கள் ஏன் வந்திருக்கிறார்கள் என்று சோதித்து பாருங்கள். வந்திருக்கவங்களை நீங்க சரின்னு ஏத்துக்க வேணாம், முதல்ல ஏன் வந்திருக்கிறாங்கன்னு கேளுங்க. ஃபைன் அலிம்துமுஹுன்ன மூமினாத்தின், அவர்களை மூமின்கள் என்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றால், வந்திருக்கவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறது தான் வந்திருக்கேன்னு சொல்றாங்களா? அல்லாஹு அலமு பீமானிஹிம், அவர்கள் உள்ளத்தில் உள்ள ஈமானை அல்லாஹ் தான் அறிவான். நீங்க வெளிப்படையில கேக்குறீங்க, முஸ்லீம்னு சொல்லிட்டாங்க, மூமின்னு சொல்லிட்டாங்களா, முடிஞ்சு போச்சு. அந்த பெண்களை பலா தர்ஜிஉஹுன்ன இலல் குஃபார், அந்த காபீர்கள் இடத்துல நீங்க திருப்பி அனுப்பிடாதீங்க. அனுப்பன்றது ஒப்பந்தம், அனுப்ப கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஏன் அனுப்பக்கூடாது தெரியுமா? ஆண்களை அனுப்பணும்ன்றது இன்னும் உயிர் போடுதான் இருக்கிறது, அதுல மாறுதல் இல்லை. பெண்களை ஏன் அனுப்பக்கூடாது? லாஹுன்ன ஹில்லுல்லஹும், இந்த தூய்மையான பெண்கள் அந்த மக்கத்து காப்பீர்களுக்கு ஹலாலானவர்கள் கிடையாது. இவங்க இஸ்லாமிய அடிப்படையில் வந்துட்டாங்க. பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, ஒழுக்க கேட்டுல ஈடுபடக்கூடாது, இதெல்லாம் அந்த பெண்கள் ஃபாலோ பண்ணி ஹலாலானவர்களாக இருக்கிறார்கள். அவனுக்கு அந்த சட்டை இருக்கா? அவர்களுக்கு ஹலால் ஹராம் இருக்கிறதா? இல்லை. அப்ப திருப்பி அனுப்புனீங்கன்னு சொன்னா சரியா வருமா? வராது. வலாஹும் யஹில்லூன லஹும், அவர்களும் இவர்களுக்கு ஹலாலானவர்கள் கிடையாது. ரெண்டு பேருமே வேற வேற ஜேர்னல்ல இருக்கிறாங்க. அவங்க வேற ஒரு வழியில வாழ்ந்துட்டு இருக்கிறான், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழுகிறான். இவங்க கட்டுப்பாடோடு வாழ்றாங்க. இவங்களை கொண்டு போய் அவங்க கையில கொடுத்தீங்கன்னு சொன்னா எப்படி பாத்துக்குவான்? வாத்துஹும் அன்ஃபகு, அவர்கள் திருமணத்திற்கு மகர் கொடுத்திருப்பார்கள் இல்லையா, அதை நீங்க திருப்பி கொடுத்துருங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதாவது மகருங்கிறதுங்க முஸ்லிம்கள் கண்டுபிடிச்சது கிடையாது.
மக்கத்து காபிர்களே சில ஆட்க திருமணம் பண்ணும் பொழுது பெண்ணுக்கு மகர் கொடுத்துதான் திருமணம் பண்ணுவான். அல்லாஹ் அதை வந்து உறுதிப்படுத்திட்டான், கட்டாயமாக்கிட்டான். அவன் அவன் காலகட்டத்துல செய்யத்தான் செஞ்சான் இஸ்லாத்துக்கு முன்னால. அப்ப கொடுத்து கல்யாணம் பண்ணியிருப்பான் பாருங்களேன், அதை நீங்க திருப்பி கொடுத்துருங்க. ஏன்னா பணம் பெண்டிங்ல இருந்தா அது ஒரு கடைசியில பிரச்சனையா வந்து நிற்கும், அடைச்சிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். அல்லாஹுடைய தூதர் அதே போல செய்து இந்த பெண்மணியை தனக்குள் வைத்துக் கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்க, இந்த உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹுவை மட்டும் நம்பிதானே அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ் காப்பாத்தினானா இல்லையா? கைவிட்டானா? வர்ற வழியில இறந்து போயிட்டாங்களா? இல்ல அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து நின்ன உடனே ஒப்பந்தம் இருக்குமா, எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் கையை விரித்தார்களா? இல்லையே, அழகா திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கல்ல. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, இன்னைக்கு சாதாரணமா இருக்கக்கூடிய நாம அல்லாஹ்விடத்தில் பேணுதலாக நடப்பதற்கு கடமைப்பட்ட நாம அல்லாஹ்வின் மீதான அவநம்பிக்கையிலே அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்கிற நம்பிக்கை இழந்து மார்க்கத்திற்கு மாற்றமான பொருளாதார முறைகளில் சென்றால், மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களில் கலந்து கொண்டால், அல்லாஹ் தடுத்த வழியில் நாம் நம்முடைய வாழ்க்கையை வழிநடத்தி சென்றோமே ஆனால் அல்லாஹ்வுடைய உதவியை எப்படி பார்க்க முடியும்? அதான் கேள்வி. அப்போ இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய சமூகம் எதுல தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி நான் வட்டிக்கு செல்ல மாட்டேன், எவ்வளவுதான் சிரமம் வந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய வழிக்கு மாறி நான் நடக்க மாட்டேன். நடக்காமல் இருந்து பாருங்கள், தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் கண்ணார காணலாம் என்று தூதர் சொன்னார்களே, அதை உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா எப்படி கண்ணுக்கு முன்னால் பார்த்தார்களோ, ஒரு பெண்ணுக்காக அல்லாஹ் விஷயத்தில் பேணுதலாக நடந்தார் என்கிற ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டத்தை மாற்றுகிறான். சாதாரணமான விஷயமா? அனுப்பக்கூடாதுங்கிற சட்டம். இந்த சட்டம் யாருக்காக மாற்றப்பட்டது? ஒரு பெண்ணுக்காக. அந்த பெண்ணுக்காக ஏன் மாற்றப்பட்டது? அல்லாஹ் விஷயத்தில் பேணுதலாக நடந்தார் என்பதற்காக. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு செய்தி தான் நாம் இன்றைக்கு கேட்டிருக்கிறோம். அல்லாஹ் விஷயத்தில் பேணுதலாக நடந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நமக்கு உதவி செய்வான். உலகத்தில் உள்ள எல்லாரும் நமக்கு எதிர்த்து நின்றாலும் கூட அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்கிற செய்தியை தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழகிய முறையில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப விவகாரங்களாக இருந்தாலும் சரி, மார்க்கத்திற்கு மாற்றமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே அல்லாஹ் விஷயத்தில் நாம் சரியான முறையில் நடந்தோம் என்று சொன்னால், மார்க்கத்தை சரியாக பேணுதலோடு கடைபிடித்தோம் என்று சொன்னால், ஊரில் உள்ள எல்லாவற்றையும் மாற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உதவி செய்வான் என்கிற ஆழமான நம்பிக்கையோடு உம்மு குல்தும் போல, நபிமார்கள் போல, நபி தோழர்கள் போல சரியான முறையில் நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நம்ம பேசின பயான்ல இருந்து சில கேள்விகள் கேட்கிறது வழக்கம். அந்த அடிப்படையில கேள்விகளை கேட்கலாம். முதலாவது கேள்வி வந்து ஆண்கள் பகுதியில பசங்களுக்கு கேட்கலாமா? நேற்று நீங்க ஈஸியா பதில் சொல்லியிருந்தீங்க, அதனால கொஞ்சம் கஷ்டமா கேட்கலாம். நம்ம முதல்ல ஒரு செய்தி சொன்னோம் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், உனக்கு சில வாசகங்களை சொல்லி தரணுமா? இஹ்ஃபதில்லா, நீ அல்லாஹ் விஷயத்தில் பேணுதலாக நடந்தா யஹ்ஃபலுக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்று சொன்னான். இந்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது? கொஞ்சம் ஹார்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் தான் கேட்கிறாரு. என்ன ஒண்ணு, வேற யாரு? நீங்களா தம்பி? ரெண்டு, அவ்வளவுதானா? சரி சொல்லுங்க பாக்கலாம். சொல்லுங்க தம்பி. முஸ்லீம், அகமது முஸ்லீம். ரெண்டு பதில் சொல்லியிருக்கிறாங்க. சரியான பதில் அகமது என்பதுதான். தவறான பதில் சொன்னா தப்பு கிடையாது, சொல்லாம இருக்கிறதா தப்பு, புரியுதா? தப்பா சொல்ற தப்பே கிடையாது. அந்த அடிப்படையில ரெண்டு நபர்களும் பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய அறிவாற்றலை அதிகப்படுத்துவானாக. முதலாவது சொன்ன தம்பி இவர் அகமது என்று சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். இவருக்கு அதற்குரிய பரிசுகள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து ஆண்கள் பகுதியில பெரியவர்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையில முஸ்லிம்கள் யாராவது மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வந்தால் அவர் இஸ்லாத்தை ஏற்று வந்தாலும் கூட நீங்க திருப்பி அனுப்பிடணும் என்று ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கு கையெழுத்து ரசூலா போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தை மக்கள் காப்பீர்கள் சார்பாக வைத்தவர் யார்? அவருடைய பேர் என்ன? 1, 2, 3. சொல்லுங்க. சுஹைப். சரி சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சுஹைப் பின், திருப்பி சொல்லுங்க. ஓகே, சுஹைப் என்று சொல்லியிருக்கிறாங்க. சுஹைப் பின் அம்ர் என்று இரண்டு நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மூன்று நபர்கள் சொன்னதுமே வந்து சரியான பதில் கிடையாது. மைக்ல சரியா கேட்கலையா தெரியல. சுஹைப் கிடையாது, சுஹைலா எல் கடைசியில. நீங்க சொன்ன தம்பி சுஹைப். ஓகே, அப்ப சுஹைப்னு சொல்லி நீங்க தான் என்ன பதில் சொன்னீங்க? சுஹைப், சுஹைப்னு சொல்லியிருக்காங்க. அது தவறான பதில். சுஹைல், SUHAIL, சரிங்களா? பி கிடையாது, பினா சுஹைப்னு வரும். எல் சுஹைப். அதுல முழுமையான பேர் வந்து சுஹைப் இப்னு அம்ர். அவங்க சொன்ன சரியான பதில் தான். எனவே மூன்று நபர்களுக்கும் அல்லாஹ் அவர்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. சுஹைப் பின் அம்ர் என்பதுதான் சரியான பதில். இரண்டாவதாக சொன்ன சகோதரன் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். அவருக்கு அந்த கேள்விக்கான பரிசு வழங்கப்படுகிறது.
சரி, அடுத்ததாக பெண்கள் பகுதிக்கு கேள்வி. உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். அப்படி வந்தவுடனே அவர்களுக்கு ஒரு சட்டத்தை தளர்த்தும் விதமாக பெண்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தால் நீங்க திருப்பி அனுப்பாதீங்க என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். வசனத்தினுடைய அத்தியாயம் எது? கொஞ்சம் ஷார்ப்பா கவனிச்சிருந்தா சொல்ல முடியும். பெண்கள் பகுதியில நீங்கள் காப்பீர்கள் இடத்துல அந்த பெண்களை திருப்பி அனுப்பாதீர்கள் என்ற வசனத்தின் அத்தியாயம் எது? என்னப்பா? சரி, சூரத்துல் மும்தஹினா என்று பதிலளித்திருக்கிறார்கள். அது சரியான பதில். அந்த பதிலை விரைந்து யார் முதல்ல சொன்னாங்களோ அவர்களுக்கு அதற்குண்டான பரிசு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். புரிஞ்சுக்கலாமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.